Krishnagiri அருகே குந்தாரப்பள்ளியில் புகழ்பெற்ற வாரசந்தையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் எட்டு கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனை. வெளி மாநிலங்கள் மற்றும் உள்ளூரிலிருந்து ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான ஆடுகளுக்கு மேல் விற்பனை நடைபெற்றதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள குந்தாரப்பள்ளி வாரசந்தையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் செம்மறி ஆடு, வெள்ளாடு, மரிக்கை என பல்வேறு வகையான ஆடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்தனர். இங்கு தமிழகத்தில் சென்னை, வேலூர், மதுரை, கோவை, சேலம், திருச்சி, ஈரோடு, பொள்ளாச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகா, பெங்களூர், ஆந்திரா போன்ற பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான வியாபாரிகள், பொதுமக்கள் ஆடுகளை வாங்க ஒரே நேரத்தில் குவிந்தனர். இதில் ஒவ்வொரு ஆடுகளும் ஏழாயிரம் முதல் இருபதாயிரம் ரூபாய்கள் வரை விற்பனைகள் செய்யப்பட்டது. பொங்கல் பண்டிகையொட்டி பொதுமக்களும் வியாபாரிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை வாங்கி சென்றதால் சுமார் எட்டு கோடி ரூபாய்கள் வரை ஆடுகள் விற்பனையாகும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். மேலும் ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
காரிமங்கலம்லேருந்து வந்துருக்குறேங்க, தருமபுரி மாவட்டம். இங்கே ஆடு வாங்க வந்துருக்குறேங்க. ஏழாயிரத்துலேருந்து கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி சந்தைக்கு ஏழாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் ஆடு போயிருக்கு. நல்ல பொங்கலுக்கு சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நிறைய ஜனங்க வந்துருக்காங்க.
என்னென்ன ஆடுலாம் வந்திருக்கு?
கொடி ஆடு, செம்பளி, வெள்ளாடு, நாட்டாடு எல்லா ஆடும் வந்துருக்கு.
இந்த வியாபாரி எங்கேருந்து வர வராங்க இப்போ?
வியாபாரி ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா மாவட்டத்துலேருந்து வராங்க. எல்லா ஸ்டேட்லையும்.
இன்னும் எவ்வளோ ஆடு விற்கும் இன்னைக்கு?
இது ஒரு ஒன்றரை கோடி பக்கம் விற்குங்க. இது
ம்.
ஒன்றரை கோடிக்கு மேலே ஒன்றரை கோடிக்கு மேலே விற்குங்க.
கடந்த ஆண்டு எப்படி இருந்து இந்த ஆண்டு எப்படி இருக்கு விவசாயம்?
போன ஆண்டை விட இந்த வாரம் சிறப்பாக இருக்குது.
ஒன்றரை கோடிலாம் அந்த ரெண்டு கோடி
கடந்த ஆண்டை விட இந்த ஆ ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலேயே போகும்.
ரெண்டு கோடி.
ரெண்டு கோடி, ரெண்டரை கோடி.
சரி. ம்.
நான் என்னோட பேர் கார்த்திக். குந்தாரப்பள்ளி சந்தை. அதாவது வந்துட்டு இங்கே ஆடு வாங்க வந்திருக்கிறோம். அதாவது ஒரு ஆடு வந்துட்டு குறைஞ்சது ஏழாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் இருக்குது. கர்நாடகா, ஆந்திரா, நாளைக்கு ஒசூர் எல்லா பக்கம்தான் வந்திருக்கிறாங்க ஆளுங்க. நான் ஒரு பரவாயில்ல. இந்த இந்த பொங்கல் இந்த பொங்கல் சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நல்லா இருக்குது.
கடந்த ஆண்டு எப்படி இருந்து இந்த ஆண்டு எப்படி இருக்கு? எங்கெல்லாம் இருந்து வ- வராங்க ஆடு வாங்குறது?
வாங்குறதுக்கு தான் ஊர் பண்டிகை செய்யறதுனா பொங்கலுக்கு ஒரு ஆறு கோடி ரூபாயில் இங்கே வியாபாரம் டர்னட் ஆகும். நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கிறோங்க.
எத்தனை ஆடு வாங்குனீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு?
அஞ்சு ஆடு வாங்கிக்கிறோங்க.
அஞ்சு ஆடு வாங்கி.
அஞ்சு ஒரு லட்ச ரூபா கொடுத்து அஞ்சு ஆடு வாங்கிக்கிறோங்க. இங்கே ஆந்திரா, கர்நாடகா எல்லா வியாபாரிங்களும் வராங்க. ஆடு வருது, எல்லாம் வாங்குறதான்.
நீங்கள் நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் காலைல ஏழு மணிக்கு வந்தேங்க.
ம்.
இப்போ வாங்கிட்டுங்க கிளம்புறோங்க வீட்டுக்கு. ஆ, பொங்கல் பண்டிகை தான்.
சரி.